வணக்கம். தியானம் என்றால் என்ன? தியானம்னு சொன்ன உடனே கண்ணை பொத்திக்கிட்டு கையை காலை இறுக்கி உட்கார்ந்து சர்க்கஸ் பண்ணுறது. யோகாவையும் தியானாவையும் சேர்த்து வைத்து கொண்டு குழம்பிக் கொண்டிருக்கின்றோம் என்று ஓசோ கூறுகிறார். தியானம் என்பது ஒன்றும் மனிதர்களுக்கு புதிதல்ல. நீங்கள் அதனுடன் தான் இந்த உலகத்துக்கு வந்துள்ளீர்கள். ஆனால் உங்கள் மனம் புதிது. தியானம் உங்கள் இயல்பானது. அது உங்களுடைய இயல்பாய் இருப்புணர்வாய் இருக்கிறது. அது எப்படி கடினமாகும்? இது ஓஷோனுடைய கூற்று. நாம் தியானம் என்றால் எங்கேயோ இருக்கிறது என்று தேடிக்கொண்டிருக்கிறோம். அது அல்ல என்கிறார் ஓஷோ. தியானம், தியானித்தல் வெறுமனே முழுமையாக இயல்பாக அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். அதை இயல்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார். இங்கு செயல் என்பது பிரச்சனை அல்ல, செய்வதை தரமாக செய்கிறீர்களா என்பதுதான் முக்கியம். நீங்கள் எச்சரிக்கை உணர்வோடு நடப்பீர்கள் எனில் நடப்பதும் தியானம், எச்சரிக்கையோடு அமர்வதும் தியானம். பறவைகளின் இன்னொலியை நீங்கள் காது கொடுத்து கவனமுடன் கேட்பதும் தியானம். உங்களுக்குள்ளிருந்து எழும் பேரொலியை எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் உற்று கேட்பதும் கூட தியானம். ஐம்பது நொடி அமைதியாக இருந்து பாருங்கள்.
என்ன நடந்தது? என்ன கண்டு கொண்டோம்? இந்தியாவை பொறுத்தவரை தியானம் ஓர் ஒழுங்கு செய்யப்பட்ட முறை அல்ல. அது வெறும் உத்தியும் அல்ல. அதை நீங்கள் கற்க முடியாது. அது ஒரு வளர்ச்சி, உங்கள் ஒட்டுமொத்த வாழ்தலின் வளர்ச்சி, ஒட்டுமொத்த வாழ்தலின் வெளிப்பாடு. தியானத்தை உங்கள் மீது திணிக்க முடியாது, இணைக்கவும் முடியாது. அது ஓர் அடிப்படையான நிலை மாற்றத்தில் மட்டுமே நிகழக்கூடியது. அது ஒரு மலர்ச்சி, வளர்ச்சி. வளர்ச்சி எப்போதுமே முழுமையிலிருந்து வருவது, இணைப்பல்ல. அன்பைப் போலவே அதையும் உங்களுக்குள் இணைக்க முடியாது. அது உங்களிலிருந்து, உங்கள் முழுமையிலிருந்து வளர்வது. நீங்கள் தியானத்தில் வளர வேண்டும். இப்படி குறிப்பிடுகிறார் ஓஷோ. முதலில் தியானத்துக்குள் பிரவேசியுங்கள், ஏனெனில் அன்பு தியானத்திலிருந்து வரும். அது தியானத்தின் நறுமணம். தியானம் ஒரு மலர், ஆயிரம் இதழ்களை கொண்ட தாமரை. அதை மலர விடுங்கள். அது மனமற்ற, காலமற்ற ஒரு செங்கோட்டு நிலை. செங்கோட்டு நிலையின் பரிமாணத்துக்கு உங்களை கொண்டு செல்லட்டும். அப்போது திடீரென்று அந்த நறுமணத்தை அங்கே கண்டு கொள்வீர்கள். அது நிரந்தரமானதாய், நிபந்தனையற்றதாய் ஆகிவிடுகிறது. அப்போது யாரை நோக்கியும் அது குறிப்பாக செலுத்தப்படுவதில்லை. அதை குறிப்பாய் எந்த ஒருவரை நோக்கியும் செலுத்த முடிவதில்லை. அது உறவுக்கும் அப்பாற்பட்டது. உங்களை சுற்றியுள்ள பண்பு திறனை விட கூடுதலானது. அது ஓர் இயல்பு.
நீங்கள் தியானம் செய்தால் இப்போதோ அல்லது பிற்பாடோ அன்பிடம் வந்து சேர்வீர்கள். ஆழ்ந்து தியானிப்பீர்களானால் அதற்கு முன் நீங்கள் அறிந்திராத வலிமை மிக்க அன்பு உங்களிலிருந்து எழுவதை உணர்வீர்கள். உங்கள் இருப்புணர்வு ஒரு புதிய தரத்தை அடையும். உங்களுக்குள் ஒரு புதிய வாசல் திறப்பதையும் உணர்வீர்கள். நீங்கள் ஒரு ஆர்வச் சுடராவீர்கள். அதை இப்போது மற்றவருடன் பகிர்ந்து கொள்ளவும் விரும்புவீர்கள். இவ்வாறு குறிப்பிடுகிறார் ஓஷோ. தியானத்தின் முதல் படி மூச்சை கவனித்தல். ஒவ்வொரு நாளும் நாம் சரியாக ஏழு மணிக்கு இந்த தியானத்தினுடைய பயனோடு தியானம் குறித்து நாம் அறிந்த யுக்திகளை பகிர்ந்து கொள்வோம். நாளை காலை ஏழு மணியிலிருந்து. நன்றி.